வணக்கம் தணிகை. இப்போ ஒரு சூப்பரான குட் நியூஸ் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. நம்ம சப்ஸ்கிரைப் கேட்டிருந்தாங்க, எப்போ உங்கள் கம்பெனி வந்து தென் சென்னையில் வந்து ஒரு சூப்பரான சைட் கொடுப்பீங்க சவுத் சைடில் கேட்டாங்க. அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான சைட் தான் நம்ம இப்போ பேச போகிறோம். எங்கங்க எங்கே வரப்போகுது நம்ம புது பஸ் ஸ்டாண்டு? தோ கிளாம்பாக்கம். கிளாம்பாக்கத்துலேருந்து நம்ம கூடுவாஞ்சேரி அக்சஸ் பண்ணி வந்தீங்கன்னா டுவர்ட்ஸ் திருப்போரூர் போகிற நெல்லிக்குப்பத்தில் ஒரு சைட் ஏற்கனவே நாங்கள் போட்டு சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே ரோட்டில் எங்கள் கஸ்டமர்ஸ்லாம் கேட்டதுனால இன்றைக்கி பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா 80 ஏக்கர் சுற்றி இவங்க சுற்றி பார்த்தீங்கன்னா 80 ஏக்கர் இருக்கும். இந்த 80 ஏக்கர் பரப்பளவில் நாங்கள் இப்போ ஆரம்பிச்சுக்கிட்டு தான் ஃபேஸ் 1 கூடுவாஞ்சேரியில் ஜிஏ நகர். ஜிஏ நகர்னா என்ன? கோமதி அம்மன் நகர். எங்களோட வெற்றி பாதை இதை பாருங்க, ஃபேஸ் 1 போட்டிருக்கோம். இந்த காம்பவுண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2. ஸோ இதில் வந்து ஒரு 36 பிளாட் வந்து சண்டே வந்து லான்ச் பண்ண போகிறோம். இதில் என்ன ஒரு அற்புதம்னா, சுற்றி எங்கே பார்த்தாலும் வெறும் பட்டா லேண்டு தான் இருக்கும், இல்லை வெறும் ரெகுலேஷன் ஆக்ட் வாங்கி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் எங்களது தரமாக ரெகுலேஷன் ஆக்ட் வாங்கி ரெரா அப்ரூவோட டிடிசி அப்ரூவ்டு கொடுத்துருக்கோம்.